வணக்கம், இது உங்கள் Sai Sasti Samayal. இன்றைக்கி மேங்களூர் ஸ்பெஷல் neer dosa செய்ய போகிறோம். ரொம்பவும் சாஃப்டான ஒரு தோசை ரெசிபி, இன்ஸ்டண்ட்டாக செய்யலாம். நீங்கள் ஊற வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, அரிசி மாவுலே செய்யலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன். ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு விஸ்கு வச்சு இல்லை கரண்டி வச்சு கூட கலக்கலாம். இன்னும் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கரைச்சாச்சு. மூணு தேங்காய் விதையை பின்னாடி இருக்கிற பவுனை எடுத்துட்டு நான் துருவி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டுருவோம். இருபது நிமிஷம் கழித்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்குங்க. இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. மறுபடியும் ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாவு தண்ணியாக தான் இருக்கும். எவ்வளோ தண்ணியாக இருக்குது பாருங்கள். ஒரு கப் தான் மாவு எடுத்தோம். மூணே கால் கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். தவாவில் ரெண்டு சொட்டு எண்ணெயை விட்டுக்கோங்க. ஒரு டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருவோம். ரவா தோசை ஊற்றுற மாதிரி இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக வரணும். அந்த மாதிரி தண்ணியாக நீங்கள் கரைச்சிட்டு ஊற்றிக்கங்க. நல்லா கேப்லலாம் ஃபில் பண்ணிக்கிறேன். அப்படியே கல்லையே எடுத்து ஒரு தடவை சுற்றி விட்டிங்கன்னா போதும். இப்போ நல்லா வேகட்டும். மூடி போட்டுருங்க. அந்த சைஸ் மூடியில் நான் ஒரு லிட்டை போட்டிருக்கேன். ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. வெந்துடுச்சுன்னா நல்லா இந்த மாதிரி எழும்பி வரும். நம்ம வந்து கஷ்டப்பட்டு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா அருமையாக வந்திருக்கு. திருப்பி போடக்கூடாது இந்த தோசையை, அப்படியே நம்ம எடுக்க வேண்டியதுதான். இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. மறுபடியும் அந்த பக்கம் ஒரு மடிப்பு. நல்லா ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய நீர் தோசை. செம்ம சாஃப்டாக இருக்கும். நான் இன்னொன்று கூட ஊற்றி காட்டுறேன். முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, ஒவ்வொரு முறையும் நல்லா கலந்துட்டு தான் நீங்கள் ஊற்றணும். இல்லை மாவு கீழே தங்கிரும். நீங்கள் சட்னியோ இல்லை சாம்பாரோ எது கூட வேணால் சர்வ் பண்ணலாம். இப்போ தோசை ரெடி ஆயிடுச்சு. நான் இதுக்கு கடலை பருப்பு சட்னி செஞ்சுருக்கேன். செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.